வணக்கம், ஜெய் ஹிந்த். நாடாளுமன்ற தேர்தலுடைய இறுதிக்கட்ட பிரச்சாரம் ஓய்ஞ்ச நிலையில பிரதமர் மோடி அவர்கள் கன்னியாகுமரியில வந்து தங்கி பகவதி அம்மனை தரிசனம் பண்ணி விவேகானந்தர் பாறையில தியானம் பண்ண இருக்கிறதா செய்திகள் வெளியாகுது. இதை வந்து திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் கடுமையா எதிர்க்கிறதோட ஜூன் 1ல நடக்கிற தேர்தல்ல அரசியல் ஆதாயம் தேடி வராரு, இது ஒரு விவேகானந்தர் சிஷ்யர்களை ஏத்துக்க முடியாத அரசியல் நாடகம் அப்படிங்கிற மாதிரி கடுமையான விமர்சனம் பண்றாங்க. தேர்தல் நடத்தை விதியை காமிச்சு இதை வந்து தடுக்கிறதுக்கான முயற்சிகளை எடுக்கிறோம் அப்படின்ற மாதிரியும் பண்ணிட்டு இருக்காங்க. 2014ல பாஜகவுடைய பிரதமர் வேட்பாளரா மோடி இருந்தப்ப நாடு முழுக்க தேர்தல் பிரச்சாரம் முடிஞ்ச நிலையில மகாராஷ்டிரால இருக்கிற ஒரு கோவில்ல போய் இதே மாதிரி சுவாமி கும்பிட்டு தியானம் பண்ணிட்டு வந்திருக்கார். அப்ப மத்தியில திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி தான் இருக்கு, மன்மோகன் சிங் தான் காபந்து பிரதமரா இருந்துட்டு இருக்கார். அப்ப எங்க போச்சு இந்த தேர்தல் நடத்தை விதி? ஏன் அப்போ வந்து தடுக்கல, அவர் மேல நடவடிக்கை எடுக்கல? 2019 நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் ஓஞ்ச உடனே உத்தரகண்ட்ல இருக்கக்கூடிய கேதாரீஸ்வரர் கோவில்ல போய் தியானம் பண்ணி சாமி கும்பிட்டுட்டு வந்தார். அப்ப வராத நடத்தை விதி 2024 தேர்தல்ல பிரச்சாரம் முடிஞ்ச உடனே குமரிக்கு வந்து பகவதி அம்மனை தரிசனம் பண்ணி விவேகானந்தர் பாறையில மோடி தியானம் பண்ணும்போது வருதுன்னா பிரச்சனை நடத்தை விதியில தமிழகத்துக்கு மோடி வர்றதும் அவர் வந்து இங்க சாமி கும்பிட்டு தியானம் பண்றதும் தான். ஏன்னா அதுல இவங்களுக்கு பல சிக்கல் இருக்கு. முதல் விஷயம், ஒரு கோவிலை பார்த்தாலே அதுல எவ்வளவு சொத்து இருக்கும், நகை இருக்கும், அதை எப்படி ஆட்டைய போடலாம், அந்த கோவிலை எப்படி ஒழிச்சு கட்டலாம் அப்படின்ற மாதிரி எண்ணத்திலேயே இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ஒரு உலக தலைவரா இருக்கிறவர் உள்ளூர்ல வந்து கோவில்ல வந்து சாமி கும்பிடுறாரு அப்படின்னும் போது அது எரியத்தான் செய்யும். ஒரு அருணாச்சலம் படம் வர்றதுக்கு முன்னாடி விபூதி வைக்கிறத பிற்போக்குன்னு நினைச்ச பசங்கள்லாம் சூப்பர் ஸ்டாரே விபூதி வச்சு அருணாச்சலனை கும்பிட்டதை பார்த்த உடனே எப்படி வந்து விபூதி ருத்ராட்சம் வச்சு கிரிவலம் போறதை வந்து பெருமிதமா நினைக்க ஆரம்பிச்சாங்க. ரஜினிகாந்தால அவ்வளோ தாக்கம் வரும்னா மோடிஜியால எவ்வளவு தாக்கம் வரும்ன்றதான் இவங்களுடைய பயம். நம்மள மாதிரி சாமானிய மக்களுக்கெல்லாம் ஒரு பிள்ளை பரீட்சைக்கு போகுதுன்னா கூட சாமி கும்பிட்டு விபூதி வச்சு அனுப்பி வைக்கிறோம். பரீட்சை முடிச்சுட்டு வந்த உடனே போய் சாமி கும்பிடுறோம். ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் இன்னும் நேர்த்தி கடன்லாம் செய்வோம், அது வேற. ஒரு வேலை கிடைச்சா, கல்யாணம் முடிஞ்சா, ஒரு சம்பளம் வாங்கினா கூட வந்து நம்ம சாமியை கும்பிடுறோம். இது நம்மளுடைய வழக்கம். அதே வழக்கத்துல ஒரு உலக தலைவரா இருக்கக்கூடிய மோடிஜி வந்து கன்னியாகுமரியில வந்து அம்மனை தரிசனம் பண்ணி தியானம் பண்றாரு அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய சாமானிய மக்கள், உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இந்திய மக்களுக்கெல்லாம் எப்படிப்பட்ட ஒரு தாக்கம் ஒரு மனசுல. மோடி வந்து பாரதம் வந்து என்னோட வீடு, 140 கோடி மக்கள் என்னோட பரிவாரம்னு சொன்னார் இல்லையா, அது வெறும் வாய் வார்த்தை இல்லை, அதுதான் அவரோட மனசுல இருக்கிற உணர்வு. அதனாலதான் தேர்தல் முடிஞ்ச பிரச்சாரம் முடிச்ச உடனே வீடும் நாடும் நல்லா இருக்கணும்னு வந்து மோடி வந்து தியானம் பண்ணி சாமி கும்பிடுறாரு அப்படின்னும் போது, இது வரைக்கும் மோடியோட பரிவாரத்துல நானும் ஒருத்தன்னு சொல்லிட்டு இருந்தவங்க எல்லாம் இனி என் குடும்பத்துல மோடி வந்து பெரிய மனுஷன் தலைக்கட்டு அப்படின்ற மாதிரி அவரை தன்னோட குடும்பத்துல ஒருத்தரா கொண்டாட ஆரம்பிப்பா. கோபேக் மோடின்னு ட்விட்டு போட்டு கருப்பு கொடி காமிச்சு அவரை அசிங்கப்படுத்தி அதை ரசிச்ச கூட்டத்துக்கு இந்த மாதிரியான மக்கள் பேரன்பு வந்து மோடிக்கு கிடைக்குது அப்படின்னும் போது அது எரியத்தான் செய்யும். அதனால இப்படித்தான் புலம்ப முடியும். இன்னொரு பக்கம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு புராதனமான ஆன்மீக சுற்றுலா தலம் கன்னியாகுமரி, மூன்று கடல் சங்கமிக்கக்கூடிய இடம். அந்த இடத்துக்கு வந்து மோடிஜி வராருன்னு சொன்னா அது உலக அளவுல ஒரு பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணும். இதுவரைக்கும் தமிழகத்துல கன்னியாகுமரி போய் சாமி கும்பிட்டு சூரிய உதயம் பார்த்துட்டு வந்தவங்க கூட இனி வந்து விவேகானந்தர் பாறையில போய் தியானம் பண்ணுவான். தமிழக மக்கள் மத்தியில ஒரு பேர் எழுச்சி ஆன்மீக ரீதியா வர ஆரம்பிக்கும். இது இவன் மண் அவன் மண் இவங்க உருட்டிட்டு இருக்காங்க இல்லையா, அது வந்து இனிமே செதர் தேங்காய் ஆயிடும். இன்னொரு பக்கம் வட இந்திய மக்கள் வந்து தமிழகத்துக்கு ஒரு ஆன்மீக சுற்றுலா வராங்கன்னா மதுரை ராமேஸ்வரத்தோட திரும்பி போயிட்டு இருக்கவங்க எல்லாம் இனி ராமேஸ்வரத்தை முடிச்ச உடனே கன்னியாகுமரியில போய் நிப்பாங்க. அப்போ சர்வதேச அளவுலையும் தேசிய அளவுலையும் அது ஒரு ஆன்மீக சுற்றுலாவா மாறும். அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரம் மேம்படும். தமிழகத்தை தனிமைப்படுத்தி வச்சு நம்ம காலடிக்குள்ளேயே வச்சு ஆதாயம் தேடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இதெல்லாம் எரியத்தான் செய்யும். ஏன்னா ஒரு சீன அதிபரை கொண்டு வந்து மகாபலிபுரத்துல சந்திப்பு நடத்தி அது ஒரு ஆன்மீக சுற்றுலா தலம் அப்படிங்கறத உலகத்துக்கு தெரியப்படுத்தி எப்படி மகாபலிபுரத்தை வந்து சர்வதேச கவனத்துக்கு கொண்டு வந்தாரோ, எப்படி வந்து ஒரு லட்சத்தீவை வந்து மர்ம தேசம் அப்படின்னு எல்லாரும் விலகி இருந்தப்ப அங்க பாதுகாப்பை உறுதிப்படுத்தி அங்க வந்து உள்கட்டமைப்பை மேம்படுத்தி அவர் போய் அந்த பீச்ல வந்து சேர் போட்டு உட்கார்ந்த உடனே உலகமே வந்து அந்த லட்சத்தீவு நோக்கி டூரிசம்காக நகர ஆரம்பிச்சது. இந்தியர்கள் வந்து அந்த மாலத்தீவு பேக்கேஜை கூட கேன்சல் பண்ணிட்டு லட்சத்தீவு பக்கம் போக ஆரம்பிச்சாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு பெரிய தாக்கம் கன்னியாகுமரியை நோக்கி வரும் அப்படின்றது இவங்களுடைய பதட்டம். இன்னொரு பக்கம் இவங்களுக்கு வந்து ஒரு கோவிலை பார்த்த உடனே அதுல எவ்வளவு சொத்து இருக்கும், அதை எப்படி ஆட்டையை போடலாம் அப்படின்ற மனநிலைமையில இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு உலக தலைவரா இருக்கிறவரே வந்து கோவில்ல சாமியை கும்பிட்டு ஒரு ஆன்மீக இதுல இருந்துட்டு போறாரு அப்படின்னு சொன்னா, நம்ம எல்லாம் வந்து தேர்தல் முடிஞ்ச உடனே லண்டனுக்கு போறோம், ஹாங்காங் அப்படி எல்லாம் போயிட்டு வராங்க நம்ம தலைவர்கள்லாம். ஆனா மோடிஜி வந்து இப்படி ஒழுக்க சீலரா ராஜரிஷி மாதிரி வந்து சாமி கும்பிட்டு போறாரு அப்படின்னும் போது மக்கள் மத்தியில வந்து நம்ம தர என்ன மோடிஜி தர என்னன்றது வெட்ட வெளிச்சம் ஆயிடும் இல்லையா? அந்த பயம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இவங்க வந்து வடக்கு தெற்கு அப்படின்னு இங்க வண்டி ஓட்டிட்டு இருக்காங்க இல்லையா, அது இனிமே தவிடு பொடி ஆயிடும். இதுக்கப்புறம் வடக்கு தெற்குன்னு இவங்க பாகுபாடு பேச ஆரம்பிச்சாங்கன்னா அண்ணாமலை IPS ஒரே ஒரு பிரஸ் மீட்ல அதை கிழிச்சிடுவாரு. 2019 நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் முடிஞ்ச உடனே கேதாரீஸ்வரம்ல போய் சாமி கும்பிட்டு கேதாரே கௌரீஸ்வரரை கும்பிட்டு வந்தாரு. 2024 குமரியில வந்து பகவதி அம்மனை கும்பிட்டுட்டு போனாரு. எங்களுக்கு வந்து வடக்கு தெற்குன்னு பாகுபாடு கிடையாதுங்க, கட்ரா வைஷ்ணவி தேவியும் குமரி பகவதியும் எங்களுக்கு ஒண்ணுதான் அப்படின்னு போட்டு மூஞ்சில சாணி அடிச்சிடுவாரா? இனி அந்த வடக்கு தெற்கும் எடுபடாம போயிடும். இதையெல்லாம் கடந்து முக்கியமான பிரச்சனை, மோடிஜி ஒரு இடத்துக்கு வந்து கோடு போடுறாருன்னா பின்னாடியே அமித்ஷாவும் அஜித் தோவலும் வந்து ரோடு போட்டுருவாங்கன்ற பயம். பஞ்சாபுக்கு போன மோடிஜிய வழிமறிச்சு ஆர்ப்பாட்டம் பேரணின்னு பாதுகாப்பு அச்சுறுத்தல் உண்டு பண்ணாங்க. மோடி அமைதியா தான் திரும்பி போயிட்டாரு. அமித்ஷாவும் அஜித் தோவலும் அங்க இறங்கி அந்த பின்னணியை அலசி அந்த காலிஸ்தான் பயங்கரவாதத்தோட வேற தேடி தேடி அறுத்துட்டு இருக்காங்க இல்லையா? இங்க தமிழகத்துல என்ன நிலைமை, குண்டு வெடிச்சாலே சிலிண்டர் வெடிச்சிச்சுன்னு தான் ஏன் உருட்டிட்டு இருக்காங்க. இப்போ உளவுத்துறை காவல்துறை என்ன லட்சணத்துல இருக்குன்னு நாம எல்லாருமே பார்த்துட்டு இருக்கோம். இதை எந்த மாதிரியான இடத்துல மோடிஜி வராருன்னு உடனே நேரடியா உள்துறை அமைச்சகத்தோட கண்காணிப்பு பாதுகாப்பு கெடுபிடி இங்க வந்துடுச்சா? அப்ப இங்க இருக்கக்கூடிய நமக்கு தெரியாத மர்மங்கள் எல்லாமே வந்து உள்துறை அமைச்சகத்தோட கவனத்துக்கு போய் பிரதமர் கவனத்துக்கு போயிடுமா? அப்ப இனி எங்கேயும் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது இல்லையா? மொத்தத்துக்கும் முடிவு கட்டிடுவாங்க இல்லையா? அதுதான் இவங்களோட கதறலுக்கு காரணம். ஊருக்குள்ள போலீஸ் வருதுன்னா திருடன் அலறுவானே, அந்த மாதிரியான அலறல் தான் இது. இதையெல்லாம் கடந்து பகவதி அம்மனுடைய அருளால ஒரு சக்தி பீடத்துக்கு சிவன் விஷ்ணு பிரம்மா ஒரு ஏக உருவமா இருக்கக்கூடிய அந்த கன்னியாகுமரி ஆன்மீக பூமிக்கு முக்கடல் சங்கமிக்கிற ஸ்தலத்துக்கு அவர் வந்து பகவதி அம்மனை தரிசனம் பண்ணட்டும், விவேகானந்தர் பாறையில தியானம் பண்ணட்டும், தமிழகம் ஒரு ஆன்மீக எழுச்சிக்கு தயாராகட்டும். இன்னொரு பக்கம் தேசிய அளவுல கவனம் பெற்று தமிழகம் முன்னேறட்டும். தமிழகத்துல இருக்கக்கூடிய மர்மங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்து தமிழகம் பாதுகாப்பா பலம் பெறட்டும். மோடிஜியோட சேர்ந்து குமரி பகவதி அம்மனை நம்மளும் பிரார்த்தனை பண்ணுவோம். வீடும் நாடும் நல்லா இருக்கு. ஜெயஹிந்த்.